அது பிரபஞ்ச சக்தியை நம்ம வாங்கி மற்றவங்களுக்கு கை வழியாகவே கொடுத்து தொட்டு கொடுத்தபடியே கூட பயிற்சி முறை. ஆகையில் அதனால் எல்லா விதமான நோய்களையும் மந்திர பிரச்சனை seivinai செஞ்சுட்டாங்க, சேவல் செய்யிட்டாங்கன்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. அது மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம மலர் மருந்துகள், அதாவது பஞ்சாங்கம் பார்க்கறதுலேருந்து ஆரம்பித்து பலன் அடுத்தவங்களுக்கு பலன் சொல்கிற வரையிலும் இந்த பயிற்சியில் இருக்கும். 12 நாளில் ஒவ்வொருத்தரும் ஜோதிடர் ஆகலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சாஸ்திர பயிற்சி நிலையம் திருப்பூர்லேருந்து குருஜி பேசுகிறேன். என்னுடைய பேர் சலாவுதீன் அப்சர். நம்ம பயிற்சி நிலையத்தில் பார்த்திங்கன்னா ஜோதிடம், manthrigam, எண்கணிதம், மிஸ்மெரிசம், hypnotism, மலர் மருத்துவம், reiki சொல்லி சாஸ்திரங்கள்னு சொல்லக்கூடிய பயிற்சிகளில் ஒரு 24 வகையான பயிற்சிகள் இங்கே நம்மள்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. மாந்திரிகங்கிறது நிறைய எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லைங்க. சித்தர்கள் பயன்படுத்த வந்த சித்தர்களின் மரபு முறையில் இப்போ செய்யக்கூடிய பரிகாரம் முறைகள் தான் இந்த manthrigam. அந்த பரிகார முறையில் எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் பொய், எதெல்லாம் சாத்தியம், எதெல்லாம் சாத்தியம் இல்லை, எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, இது மாதிரி ஒரு மந்திரவாதிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த மாந்திரிக பயிற்சியில் வரும். ஆகையினால் மாந்திரிக பயிற்சி எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, அதில் ஆர்வம் உள்ளவங்க, அதில் அவசியம் உள்ளவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு அடுத்தது ஜோதிட பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜோதிட பயிற்சிங்கிறது ஒரு 12 நாள் பயிற்சி. அதாவது பஞ்சாங்கம் பார்க்கறதுலேருந்து ஆரம்பித்து பலன் அடுத்தவங்களுக்கு பலன் சொல்கிற வரையிலும் இந்த பயிற்சியில் இருக்கும். 12 நாளில் ஒவ்வொருத்தரும் ஜோதிடர் ஆகலாம். ஆகையினால் அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் குறுகிய முறையில் குறுகிய விளக்கத்தோட தெளிவாக பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது reiki பயிற்சின்னு இருக்குது. அந்த காலத்தில் இயேசுநாதர், புத்தர், நபிகள் நாயகம் இவர்களெல்லாம் தொட்டே குணப்படுத்தினார்கள்ங்கிற ஒரு இது இருக்கும். அது மாதிரி அது பிரபஞ்ச சக்தியை நம்ம வாங்கி மற்றவங்களுக்கு கை வழியாகவே கொடுத்து தொட்டு கொடுத்தபடியே கூட பயிற்சி முறை. ஆகையில் அதனால் எல்லா விதமான நோய்களையும் குணமாக்கலாம். அதில் இப்போ இதுகளுக்கு இந்த மது அடிமைகள் இருக்கிறவங்கள அதில் தீர்க்கலாம். தீராத நோய்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் அதில் தீர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மலர் மருத்துவம்னு கொடுக்குறோம். மன பிரச்சனை, மனசுனால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக கவலை, பயம், திகில் இது மாதிரி போன்ற விஷயங்களுக்கெல்லாம் மன சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் இந்த மலர் மருந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆகையினால் நம்மகிட்ட பெரும்பாலும் ஜோதிடர் மாந்திரர்களாக இருக்கிற மனசு பிரச்சனையை வந்து இவங்க மந்திர பிரச்சனை seivinai செஞ்சுட்டாங்க, சேவல் செய்யிட்டாங்கன்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. அது மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம மலர் மருந்துகளாலையும் கொடுத்து வேலையை செஞ்சு அவங்கள குணப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நம்மள்கிட்ட இருக்கிறதுனால நம்ம அதை மெடிசன்களை பயன்படுத்தி அதையும் கொடுக்கலாம். இது மாதிரி பயிற்சிகள் எல்லாமே நிறையா பயிற்சிகள் இருக்குது. வர்றவங்களுக்கு தெளிவாகவும் விரைவாகவும் அவங்க தொழிலாக செய்யக்கூடிய முறைப்படியுமே பயிற்சி இருக்கும். அவசியம் ஏற்படுறவங்க, ஆர்வம் உள்ளவங்க வந்து பயிற்சி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.